எம்பாட்டு எம்பாட்டு நெஞ்சி நிற்கும் தாலாட்டு, எம்பாட்டு எம்பாட்டு நெஞ்சி நிற்கும் பூங்காற்று, தாலாட்டு தாலாட்டு தாவி வரும் தேனூற்று. ஓம் பொழுது போகணும் எனக்கோ பொழப்ப பார்க்கணும், ஓம் பொழுது போகணும் எனக்கோ பொழப்ப பார்க்கணும். அடிமானே இது நெஞ்ச துவைக்கிற ராகம் இது. இப்போ அதில் சின்ன குறையும் இல்லை. அப்போ நாங்கள் மரண வீட்டிலேயே வந்தாலும் காஃபி குடிப்போம், வந்து தேநீர் கொடுப்போம், குடிச்சிட்டு போகும்போது சாப்பிட்டு போங்கன்னு தான் சொல்லுவோம். சாவுக்கு வந்தவனே சாப்பிட்டு போங்கன்னு சொல்ல பரம்பரை நாங்கள். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது திரைத்துறை பற்றி பேச்சு வரும்போது எல்லா படைப்பாளிகளையும் பேசி வந்தபோது என்னிட்ட கேட்குறாங்க, எல்லாரும் தான் கதை வசனம் எழுதி படம் எடுக்கிறீங்க, ஏன் பாலுமகேந்திரா மாதிரி உங்களால் எடுக்க முடியல அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா வந்து அவர் படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தேவையற்ற ஒரு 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 உரையாடல், ஒரு காட்சி, ஒரு பதிவு எதுவுமே இருக்காது. அப்படி ஒரு படைப்பாளி. அவர் ரொம்ப பேசிட்டே இருந்தார். அப்போ பக்கத்துலேருந்து எங்கள் அண்ணன் பொட்டம்மான் வந்து, நீ கண்டுக்காத, அது ஊர் பாசம், ஊர் பாசத்தில் புகழ்றாருதான் கண்டுக்காதேன்னு சொல்கிறாப்புல. அப்படி ஒரு படைப்பாளி எப்படியாவது அந்த நாட்டுக்கு தன்னை என் அப்பாவை கொண்டு போயிடணுன்ட்டு பெருமுயற்சி எடுத்தார். நான் வந்து எங்கள் அப்பாட்ட பேசினேன், எனக்கு கடவு சீட்டு இல்லையடான்னாரு. இந்த அம்மாவை எப்படிடா கூட்டிகிட்டு போகிற, நான் உன்னை படகால அனுப்பிடுறேன், அதுக்கு தான் ஏற்பாடு பண்ணேன், இப்போ சொல்லலாம்ல, ஒன்றும் இல்லை, படகால அனுப்பிடுறேன், நான் அம்மாவை என்னடா நான் செய்கிறது, நீ அம்மாவையும் கூட்டிகிட்டு போ அப்படின்னு நான் சொன்னேன். நான் பத்திரமா வச்சுக்கிறேன், அவரை மட்டும் எனக்கு அனுப்பிடு அப்படின்னாப்புல. பெருமுயற்சி எடுத்தேன், அது சரியாக வரல. அப்படிப்பட்ட ஒரு படைப்பாளி நீங்கள் அறிஞ்சிக்கிறணும். தமிழ் திரை உலகில், இந்த தென்னிந்திய திரை உலகில் தலை சிறந்த படைப்பாளிகள் எடுத்திங்கன்னா பரதன், மணிரத்னம், ஏ மகேந்திரன், இப்படிப்பட்ட படைப்பாளிகள்லாம் எடுத்திங்கன்னா எல்லா படைப்பாளிகளின் முதல் ஒளிப்பதிவாளர் என்னுடைய அப்பா பாலுமகேந்திரா தான். அவர்கிட்ட இருந்து தான் இவங்க எப்படி உரையாடல் எழுதுவது, எப்படி காட்சி வைப்பது, நகர்த்துவது, எந்த இடத்தில் எப்படி காட்சி நகர்ந்தது எதுவுமே தெரியாது. அதை அவ்வளவு அழகாக அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டாங்க. அதே மாதிரி இந்த எல்லா படைப்பாளிகளுக்கும் முதல் படத்தில் இல்லை, எல்லா படத்துக்கும் இசையமைச்சது எங்கள் அப்பா இளையராஜா தான். அப்படி ஒரு இது. இங்கே விழாவின் நாயகரை பற்றி நம்ம சொல்லணும். நாங்கள் வந்து இங்கே எல்லாரும் பேசிட்டாங்க, நீங்கள் சிம்பனி செல்வன் கொடுத்துருக்கிறீங்க, அது ஒன்றும் அவருக்கு ஒன்றும் பெருமை இல்லை. அவர் தனியாக ஒன்றும் சிம்பனி இசைக்க வேண்டியது இல்லை. அவருடைய ஒவ்வொரு பாடல்களினுடைய இசை கோர்ப்புமே மொத்தமாகவே சிம்பனி தான். உங்களுக்கு ஐயம் இருந்தால் தளபதி படத்தில் வரல, சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி, அந்த பாட்டை நீங்கள் வரிகள் எடுத்துக்கிட்டு அவர் இசை கோர்த்து அந்த இசையை தொடங்கி ஒவ்வொரு இடத்துலையும் போகிற அந்த தனியாக கண்ணை மூடி கேட்டிங்கன்னா அதுக்கு பேர் தான் சிம்பனி. அதனால் அவர் செல்வன் இல்லை, நாங்கள் சொல்கிறோம் இசை ஞானியும் இல்லை, அவர் இசை இறைவன் தான் நாங்கள் சொல்கிறோம்.
ஏன்னா நீங்கள் இறைவனா என்னென்னா, நீங்கள் ஒரு நகைச்சுவை படம் எடுக்க வருவீங்க, அதுக்கு ஒரு இசையமைப்பாளர். சிலது இந்த திருள் படம்பாங்க, அதெல்லாம் சொல்லுவாங்க, அடிதடி படம், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இசை. இதுக்கு இந்த படத்துக்கு இவர் தான் இசையமைச்சா சரியாக இருக்கும். இந்த படத்துக்கு நீங்கள் எங்கள் அப்பா மணிவண்ணன் எடுக்கிற குவா குவா படத்துக்கும் எடுப்பார், விடிஞ்சா கல்யாணத்துக்கு இசையமைப்பார், 100வது நாளுக்கு இசையமைப்பார், அதே மாதிரி கோபுரங்கள் சாய்வதிலைக்கும் இசையமைப்பார். ரெண்டு எல்லாம் ஒரே இசையமைப்பாளர்னா நீங்கள் நம்ப மாட்டீங்க. ஏன் இறைவன்? இறைவன்கிட்ட என்ன கேட்டாலும் கொடுப்பார். அவன் நல்லா வந்தாலும் வாழ்த்துவார், கெட்ட வந்தாலும் வாழ்த்துவார், குழந்தைக்கும் வாழ்த்து, பெரியவங்களுக்கும் வாழ்த்து, எல்லாருக்கும் வாழ்த்து, உயிரோடு இருக்கவனுக்கும் வாழ்த்து, செத்தவனுக்கும் வாழ்த்து, எல்லாருக்கும் வாழ்த்து. அதனால தான் அது இசை இறைவன். அது ஒன்று அதில் அதுக்கு கீழே ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அது அவரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் சின்ன பிள்ளையா படம் பார்க்க போகும்போது அப்போ நான் இந்த நான் வாழ வைப்பேன்னு நினைக்கிறேன். அந்த படத்தில் பார்க்குறோம். அப்படியே எங்கள் ஊரில் பார்க்கும்போது இசை இளையராஜாங்கும்போது மொத்த பேரும் கைதட்டினா. அன்னைக்கு தான் பார்த்தேன், கதாநாயகனுக்கு விழாத கைதட்டு ஒரு இசையமைப்பாளர் பேருக்கு விழுதுன்னா, அந்த மாதிரி ஒரு பெயர் இசையமைப்பாளர் பேர் போடும்போது தமிழ் திரையுலகில் கரவொலி எழுந்ததென்றால் அது இந்த நாட்டில் வரலாறு. இளையராஜா என்கிற ஒரு இசை மேதைக்கு தான் அது விழுந்திருக்கு. இளையராஜான்னு பேர் போட்டால் கைதட்டினான். அதான் எங்கள் அண்ணன் அறிவுகுமார் சொன்னார், ஒரு பேரை போட்டால் வியாபாரம் ஆயிரும். எடுத்தோடனே கதாநாயகன் பேரை தான் போடுவாங்க. ஆனால் இளையராஜாவின் இசையில்னு போடப்பட்டது அவர் வருகைக்கு பிறகுதான். அதை நான் உணர்ந்த தருணங்கள் நிறையா இருக்குது. அதை நிறைய பேசியிருக்கேன், நேரம் குறைவாக இருக்குது. ஆனால் ஒன்று ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். எங்கள் அப்பா என்னுடைய அன்பு தம்பி மு. களஞ்சியம் அவர்கள் இயக்கி எடுத்த படம் பூமணின்னு ஒரு படம். அந்த படம் வந்து கோயம்பேடு ரோஹிணியில் திரையிட்டு இருந்தாங்க. நான் அப்போ கட்சி கட்சியெல்லாம் ஆரம்பிக்கல, அப்போ திரைத்துறையில் தான் இருக்கும். நாங்கள்லாம் போய் நண்பர்களோடு உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். பார்த்துட்டு இருக்கும்போது படம் ஓடுது. அதில் அண்ணன் முரளி, எங்கள் அப்பா மணிவண்ணன் இதெல்லாம் நடிச்சிருந்தாங்க, தேவயானிலாம் நடிச்சிருந்தாங்க. ஒளிப்பதிவுலாம் நல்லா இருந்தது. அப்போ படம் வந்து படம் போயிட்டுருக்கு, காட்சியெல்லாம் போயிட்டுருக்கு. அதில் முரளி அண்ணன் வந்து தேவயானி திருமணம் செஞ்சுட்டு ஒரு இதில் அவங்களுக்குள்ள சின்ன பிரச்சனை. அப்போ வண்டியில் கூட்டிகிட்டு வர்ற மாதிரி வண்டியில் காட்சி பதிவாகிறது எப்படி இருக்குது அப்படின்னா, பெரிய ஆடம்பரமான பின்புல மாற்றங்கள் இல்லை, நடன அசைவுகள் இல்லை, ஒன்றும் இல்லை. வண்டி ஒரு வண்டியில் உட்கார வச்சுட்டு கதாநாயகி உட்கார வச்சுட்டு கதாநாயகன் பாட்டு பாடிட்டு வர்றாரு, அவ்வளோதான். அந்த பாட்டு வித அழகான மாடத்திலே வந்த கிளி இரண்டு, வந்த கிளி இரண்டு, அதிலாலோலம் பாடி வரும் சொந்த கிளி ஒன்று, சொந்த கிளி ஒன்று, காத்திருந்த சின்ன கிளி காயம்பட்டு கத்துதடி, நேத்து வந்த வண்ண கிளி நெஞ்ச நெஞ்ச கொத்துதடி, தத்தல் அடிமானே தத்தளிக்கும் ஒத்த கிளி தாவுதடி வெட்டு கிளி, நிழல் தேடும் கிளி எங்கே நிஜம் காணுமா? எம்பாட்டு எம்பாட்டு நெஞ்சி நிற்கும் தாலாட்டு, எம்பாட்டு எம்பாட்டு நெஞ்சி நிற்கும் பூங்காற்று, தாலாட்டு தாலாட்டு தாவி வரும் தேனூற்று போம் பொழுது போகணும், எனக்கோ பொழப்ப பார்க்கணும், ஓம் பொழுது போகணும், எனக்கோ பொழப்ப பார்க்கணும். அடிமானே இது நெஞ்ச துவைக்கிற ராகம் இது. அது என்ன சொல்றாரு அந்த ராகத்துல? நெஞ்ச துவைக்கிற ராகம் இது, நெஞ்சத்துள் வைக்கிற ராகம் இது. அது நெஞ்ச துவைக்கவும் செய்யும், நெஞ்சுக்குள்ள வைக்கிற ராகம் இது. நீங்க நம்ப மாட்டீங்க, அந்த பாட்டு ஒண்ணுமில்ல, அந்த வண்டி இங்கிட்டு இங்கிட்டும் போகுது. பாட்டை முடிச்சு நிறுத்தின உடனே மொத்த திரையரங்க இருந்துச்சு. இன்னும் ஒரு வர போடுறா ஒன்ஸ் மோர் நான் பாருங்க. அன்னைக்கு தான் இசையின் ஆக்கிரமிப்பு, இசையின் ஈர்ப்பு. ஏன்னா அவன் சொல்றான், இசையால் அடைய முடியாத இன்பமும் இல்லை, இசையால் துடைக்க முடியாத துன்பமும் இல்லைங்கிறான். எல்லா நோய்க்கும் ஒரு அருமருந்து இருக்குதுன்னா அது இசைதான். அந்த மருந்தை இந்த மண்ணுக்கு தந்த மகத்தான மருத்துவம் தான் எங்க அப்பா இளையராஜா. அது இந்த மனநல மருத்துவர் அவர் தயாரித்த படத்துல எல்லாத்திற்கும் குணநல மருத்துவராக இருக்கிற எங்க அப்பா இளையராஜா இசையமைச்சிருப்பது மிகப்பெரிய இது. சிறந்த படைப்பாளிகள். குறிப்பாக என் தம்பி செழியனின் ஒளிப்பதிவு, அது இன்னொரு தடவை பாலுமகேந்திரா அப்பா போய் ஊட்டிய படம் எடுத்த மாதிரியே நான் உணர்ந்தேன். அவ்வளவு சிறப்பாக வந்திருக்குது. இசை அது சொல்ல வேண்டியதில்லை, பாடல்களை நல்லா எங்கள் அப்பா இசையமைச்சுப்பாருன்னு சொல்ல வேண்டியதில்லை. அவருடைய பங்களிப்பு இன்னும் வந்து அஜயன் பாலாவுடைய மகன் வந்து படம் எடுத்தாலும் அன்னைக்கு என்ன ரசனை தேவை இருக்கோ அதுக்கு இசையமைக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர். அப்படிப்பட்ட மேதைகளெல்லாம் இணைந்து இந்த படத்தில் பங்காற்றியிருப்பது எனக்கு பெரிய மனநிறைவு தருது, நம்பிக்கை தருது. படம் மிகச்சிறந்த வெற்றியடையும். என்னுடைய உள்ளன்பு நிறைந்த வாழ்த்துக்கள். இங்கே பங்கேற்று எல்லோருக்கும், பங்கேற்றிருக்கிற எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். பங்கேற்று பேசி சென்ற என்னுடைய தம்பி மிஸ்கின் அவர்களுக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். இந்த படத்திலே பங்கேற்று உழைத்த பெயர் சொல்லப்படாத என்னுடைய அத்தனை கலைஞர்களுக்கும் என்னுடைய அன்பும், குறிப்பாக மக்கள் தொடர்பாளர் என் ஆருயிர் இளவல் நிகில் முருகன் அவர்களுக்கு என்னுடைய அன்பும் வணக்கமும் வாழ்த்துக்களும். தம்பி முனிஷ்காந்த் அவர்களுக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். இவ்வளவு நேரம் பொறுமையாக இந்த பாடல் வெளியீட்டு விழாவில் பங்கேற்று சிறப்பித்த என் உயிருக்கு மேலான என் உறவுகள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். பொறுத்து கொண்டு திரையரங்கில் அனுமதி தந்த கமலா திரையரங்க உரிமையாளர்களுக்கு என்னுடைய அன்பும் நன்றியும். வணக்கம், வணக்கம்.